தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் திராவிட அடிமை ஊடகங்கள் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து தொடர்ந்து நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை நிரூபிக்கும் விதமாக தொடர்ந்து நம்ம தமிழக ஊடகங்கள் நடந்துகிட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்றார் போல நடந்துக்கிறாங்க. நாங்க திராவிட அடிமை ஊடகங்கள் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லி அதை நிரூபிக்கும் விதமாக இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். அப்படி என்ன இவங்க நடந்துகிட்டாங்க அப்படிங்கறத இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் சம்பந்தமான செய்திகள்லாம் இருக்கும். அந்த செய்திகள் தமிழக ஊடகங்கள்ல வந்த செய்திகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல 90% செய்திகள் என்பது பிற மாநிலங்களில், நம்முடைய அண்டை மாநிலங்கள்ல நடந்த செய்தியா இருக்கும். அப்படி இல்லைன்னா வட இந்திய மாநிலங்கள்ல நடந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சம்பந்தமான செய்திகள் அதிகமாக இருக்கும். சோ பிற மாநிலங்களில், குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஏதாவது நடந்தது அப்படின்னா அந்த செய்திகள் அதிகமாக இங்க தமிழக ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கும். விவாதமே நடத்துவாங்க. அப்புறம் தமிழ்நாடு முழுக்க இந்த மகளிர் சங்கம் போராட்டம் நடத்துவாங்க. கல்லூரி மாணவிகளை அழைத்து, பள்ளி மாணவிகளை அழைத்து இந்த மகளிர் சங்கம் ஒன்று சேர்ந்து சாலை மறியல் போராட்டம்பாங்க. அப்புறம் நம்ம கனிமொழி அக்கா வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து தொடர்ந்து இந்த போராட்டம் பண்றது, அப்புறம் அந்த கண்ணீர் அஞ்சலி செலுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை இவங்க செய்வாங்க திமுக காரங்க. அதே போல தமிழக ஊடகங்களும். இப்போ வெளி மாநிலங்கள்ல, அதுவும் குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இந்த மாதிரியான குற்றங்கள் நடந்ததுன்னா இவங்க பொங்கி எழுறாங்க இல்லையா? ஆனா இவங்களுடைய இந்த தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில எந்த அளவிற்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்னா பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழகத்தில் தான் தற்பொழுது அதிகமான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்திருக்கு கடைசியா 3 வருடங்கள்ல. இப்ப இந்த ஒரு வாரத்துல மட்டும் திருவண்ணாமலையில ஒரு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு, 4 பேர் கைது, சரிங்களா, அதுவும் சிறுமி. அதே போல மானாமதுரையில ஒரு மாணவியை வந்து வன்கொடுமை செஞ்சிருக்காங்க, அதுல 4 பேர் கைது. அதே போல தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி திருச்சி சமயபுரம் பக்கத்துல இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு மாணவி மர்மமான முறையில உயிரிழந்திருக்காங்க. அந்த மாணவி எப்படி செத்தாங்க, அது கொலையா தற்கொலையா இல்ல பாலியல் வன்கொடுமையா எதுவுமே தெரியாம அப்படி ஒரு பொண்ணு இருந்ததே ரெக்கார்டே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலங்க தமிழ்நாட்டுல, இந்த மாதிரி ஒரு பொண்ணே இல்ல, இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி நியூஸே வெளியில வரல. அந்த பொண்ணு வந்து மானாமதுரையை சேர்ந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்து அங்க தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரியில வந்து படிச்ச பொண்ணு. அதே மாதிரி இந்த தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரியில அந்த சமயபுரத்துல இருக்கக்கூடிய கல்லூரி கேம்பஸ் இருக்கு இல்லையா, அதுலயே வந்து 10க்கும் மேற்பட்ட பெண்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஏன் மரணம்ங்கிற செய்தியே வரல, ஒரு விசாரணை கூட கிடையாது, ஒரு எஃப்ஐஆரே கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்க என்ன நடக்குது அந்த காலேஜுக்குள்ள அப்படிங்கிறது தெரியாது. அதே போல பெரம்பலூர்ல இருக்க கேம்பஸ்லயும் அப்படிதான். இப்படி தொடர் மர்மமான மரணங்கள் நடக்குது. ஆனா இதை பற்றியெல்லாம் வந்து எந்த செய்தியும் வெளியில வராது. ஏன்னா தனலட்சுமி சீனிவாசன் அப்படிங்கிறது திமுக எம்எல்ஏ, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவருக்கு சொந்தமான காலேஜ். அவர் வந்து ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால அப்புறம் என்ன, திமுக இவங்க எல்லாரும் ஒரே கூட்டணி தானே, சோ அந்த செய்தியே வெளியில வராது. சோ இது மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழகத்துல நடக்கக்கூடிய எந்த வன்கொடுமை சம்பந்தமான செய்திகளும் வெளியில வர்றதே கிடையாது. குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகளும் அதிகமா நடந்துட்டு தான் இருக்கு. எந்த டிவி சேனல்லையும் நீங்க பார்க்கவே முடியாது. ஆனா பாஜக ஆளும் மாநிலத்துல ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட உடனே அது இங்க பிளாஷ் நியூஸ்ல வரும். நம்ம கனிமொழி அக்கா மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமா வருவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களை இவங்க பெண்களாவே பார்க்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல நிறைய மகளிர் சங்க உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. இத்தனை பெண்கள் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துல நடந்திருக்கு. மானாமதுரையில நடந்திருக்கு, திருச்சி சமயபுரத்துல நடந்திருக்கு, இங்க திருவண்ணாமலையில நடந்திருக்கு. ஆனா இது சம்பந்தமாக எதையுமே வந்து இவங்க எப்படி சொல்றது, அப்படியெல்லாம் பெண்களே இல்லை, இந்த மாதிரி சம்பவமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ்ல நடந்தது வந்து ஜூன் மாசம் நடந்துச்சு, சரிங்களா? இப்ப கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசம் ஆகுது. ஆனா இந்த 3-4 மாசத்துல கூட செய்திகளே வெளியில வரல அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ஹைலைட்டு. இதே மாதிரி நிறைய தனியார் கல்லூரிகள்ல மர்மமான முறையில் மாணவிகள் உயிரிழக்கிறார்கள். ஏன் சாகுறாங்கிற அந்த செய்தி கூட வெளியே வரமாட்டேங்குது. அதனாலதான் சொல்றேன், இந்த தனியார் கிட்ட கல்வி நிறுவனங்களை போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த 65 ஆண்டுகால திராவிட ஆட்சியில தான் கல்வி என்பது தனியாருக்கு கொடுக்கப்பட்டது. எப்பொழுது கல்வி தனியாருக்கு போச்சோ அன்றிலிருந்து தனியார் பள்ளி கல்லூரிகள்ல மாணவிகளோட மரணம் அப்படிங்கிறது தொடர்கதையாயிட்டு இருக்கு. அது என்னமோ தெரியலங்க, மாணவிகள் மட்டும்தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து எல்லா கேஸுமே தற்கொலைன்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ, பிரைவேட் ஸ்கூல்லயோ பிரைவேட் காலேஜ்லயோ ஒரு பொண்ணு சாகுது அப்படின்னா அது வந்து பாலியல் வன்கொடுமையா, இல்ல வேற ஏதாவது பிளாக்மெயிலா, இல்ல சூசைடா, இல்ல கொலையா, எதுவுமே வந்து வெளியிலே வர்றதில்ல. விசாரிச்சாதானே உண்மை தெரியும், விசாரிச்சாதான் அது என்ன டைப்பு அப்படிங்கறதே தெரியும். இவங்கதான் விசாரிக்கிறதே இல்லையா, அப்படியே இழுத்து மூடிட வேண்டியது அந்த கேஸை, அப்படியே தற்கொலை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறது. அது என்னங்க, எல்லா பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்லயும் பொண்ணுங்க மட்டும்தான் தற்கொலை பண்ணிட்டு சாகுறாங்க.
ஏன் ஆம்பளை பசங்களாம் இல்லையா? அப்ப பொண்ணுங்க மட்டுமா தான் சூசைட் பண்ணிட்டு சாவாங்களா? அப்ப இதுல என்னமோ இருக்குல்ல. அப்ப என்ன ஏதோ ஒரு குற்றம் அப்படிங்கிறது இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த தனியாரிடம் இருக்க கல்வியை எடுத்து அரசாங்கம் நடத்துவதற்கு யோசிக்கிறாங்க. இந்த திராவிட கட்சிகள், ரெண்டு திராவிட கட்சிகளுமே கல்வியை தனியாரிடமிருந்து வாங்கி மறுபடியும் வந்து கவர்மெண்ட் கிட்டேயே கல்வியை எடுத்து நடத்துவதற்கு இவர்கள் யோசிக்கிறார்கள். சாராய கடையை நடத்துறதுக்கு ரெண்டு கட்சியுமே தயாரா இருக்காங்க. கவர்மெண்ட் எத்தனை சாராய கடை வேணாலும் நாங்க ஓபன் பண்றோம். ஒரு ஊர்ல வந்து போய் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காது, சரியான முறையில பள்ளிக்கூடம் இருக்காது. அந்த பள்ளிக்கூடம் இருந்தாலும் அதுல வந்து மாணவர்களுக்கு தேவையான சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இருக்காது. ஆனா அந்த ஊர்ல ஒயின் ஷாப் மட்டும் இருக்கும். சரியான பஸ் வசதி இருக்காது, வேற எந்த சாலை வசதி இருக்காது, மருத்துவ வசதி இருக்காது, கல்வி தொடர்பான வசதிகள் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா ஒயின் ஷாப் இருக்கும். அப்ப எந்த அளவிற்கு இந்த திராவிட கட்சிகள் இந்த ஒயின் ஷாப்பை பெருக்கிறதுல தான் மும்முரமா இருக்காங்க. இந்த சாராய கடைக்கு எதிராக மக்கள் போராடினாலும் உடனே என்ன சொல்றாங்க, நாங்க ஊருக்குள்ள வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஊருக்கு வெளியே அவுட்டர்ல எங்கேயோ தனியா ஒதுக்குப்புறமா வைக்கிறாங்க. ஆனா அப்ப கூட பாருங்க கடையை மூட மாட்டேங்கிறாங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் மதுவை கொடுத்து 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 இந்த தமிழக மக்களை, இந்த தமிழர்களை முட்டாளாக்கி இவங்களை அடிமையா வச்சு நம்ம ஆளணும் அப்படிங்கிறது தான் இந்த திராவிடத்தோட நோக்கம். சரிங்களா? தனியார்கிட்ட இருக்க கல்வியை எடுத்து நடத்துறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்லை. ஆனா சாராய கடையை தான் நடத்துறாங்க. ஒரு காலத்துல சாராய கடை தனியார்கிட்ட இருந்துச்சு, கல்வி அப்படிங்கிறது கவர்மெண்ட்ட இருந்துச்சு. ஆனா அப்படியே ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. சாராய கடை வச்சிருந்தவன் எல்லாம் இன்னைக்கு கல்வி தந்தை ஆயிட்டான். சாராயம் காய்ச்சி வித்தவன், கள்ள சாராயம் காய்ச்சி வித்தவன், ஒயின் ஷாப் வச்சிருந்தவன் எல்லாம் வந்து இன்னைக்கு கல்வி தந்தை ஆயிட்டானுங்க. ஆனா இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அழகா பள்ளி கல்லூரின்னு வச்சு நடத்திக்கிட்டு இருந்த கவர்மெண்ட் இன்னைக்கு சாராய கடையை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. இதை விட கேவலம் வேற எங்க சொல்ல முடியுமா? சரி, இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடக்கக்கூடிய வன்கொடுமைகளோ இல்ல பல குற்ற செயல்களோ எதுவுமே வந்து ஊடகங்கள்ல பெரும்பாலும் வர்றதில்ல. அப்படியே வந்தாலும் ஒரு முறை வருது, அவ்வளவுதான். அதற்கு பிறகு விவாதம்லாம் நடத்துறதே கிடையாது. அங்க உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து ஏதாவது ஒரு தப்பு நடந்து ஒரு வன்கொடுமை நடந்தது அப்படின்னா இங்க வந்து விவாதமே பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, பேரணி எல்லாம் போறாங்க, நம்ம கனிமொழி அக்கா தலைமை தாங்கி போவாங்க. அப்ப அதையெல்லாம் ஏன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஆதரவா நீங்க செய்யறது இல்ல? இப்ப தமிழ்நாட்டுல இருக்க பெண்களை பெண்களாவே மதிக்கிறது இல்ல திமுக கட்சிக்காரங்க, அதான உண்மை. அப்ப மற்ற மாநிலங்களில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுவும் பாஜக ஆளும் மாநிலங்கள்ல பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க உடனே வந்து குரல் கொடுக்குறீங்களே, ஐயோ பாஜக அரசே நீ ஆளக்கூடிய மாநிலத்துல பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை நடக்குதுன்னு சொல்லி பாஜக குத்த சொல்றதுக்கு ரெடியா வரீங்களே. ஆனா உங்களுடைய மாநிலத்துல இந்த தமிழகத்துல எவ்வளவு குற்ற செயல்கள் நடக்குது, தினம் தினம் வந்து எவ்வளவு குற்ற செயல்கள் வெளியே வருது, வெளியே வராத செயல்கள் எவ்வளவு இருக்கு, இதை பற்றி எல்லாம் இந்த ஊடகங்களும் பேசுறது கிடையாது, இந்த திமுக கட்சிக்காரங்களும் பேசுறது கிடையாது. நம்ம ஸ்டாலினோ உதயநிதியோ இல்ல திமுக எம்எல்ஏ எம்பிக்களோ நம்ம கனிமொழி அக்காவோ யாருமே பேசுறது கிடையாது. இதனால தமிழக மக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த திராவிடம் என்பதை அழிக்க வேண்டும். இந்த 2026 தேர்தலையாவது தயவு செய்து நல்ல முறையில வாக்களித்து திராவிடத்தை அழிங்க. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. 2021 வாய்ப்பு கொடுத்துட்டீங்க. இப்ப இன்னும் 1.5 வருஷத்துல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இந்த 1.5 வருஷம் மட்டும்தான் இவங்களுடைய அராஜகம் இருக்கணும். அதற்கு பிறகு எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாங்க. திமுக இல்லாம வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு ஓட்ட போடுங்க. இல்ல அதிமுகவும் வேண்டாம்னா இந்த ரெண்டையும் ஒதுக்கிட்டு வேற ஏதாவது புதுசா யோசிங்க. சரிங்களா? அதுதான், புதுசா ஏதாவது ஒண்ணு யோசிங்க, அரைச்சமாவையே அரைக்காதீங்க அப்படிங்கறத தமிழக வாக்காளர்களுக்கு சொல்லிக்கிறோம். தொடர்ந்து சாராய மாடல் ஆட்சியை தான் இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சாராய கடையால தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது அதிகமா நடந்துகிட்டு இருக்கு தமிழகத்துல. இந்த மதுக்கடைகள், அதிகமான மதுக்கடைகள் சின்ன சின்ன கிராமங்கள்ல ஒரு 10 கிராமம் வந்து சந்திக்குது, 10 கிராமம் இருக்கு அப்படின்னா அந்த 10 கிராமத்துக்கும் சென்டர் பிளேஸ் ஒண்ணு இருக்கும். அந்த அந்த ஊர்ல வந்து ஒரு ஒயின் ஷாப் வச்சிடுறாங்க. அந்த ஊர்ல ஆனா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா ஒயின் ஷாப் மட்டும் இருக்கும் எல்லா ஊர்லயும். அந்த ஒயின் ஷாப்புக்கு போர்டு வேற வச்சிருவாங்க, டாஸ்மாக் செல்லும் வழி அப்படின்லாம் போர்டு வைக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த டாஸ்மாக் விற்பனையில அவ்வளவு கவனம் செலுத்துறாங்க. இங்க தமிழ்நாட்டுல எத்தனை பெண்கள் வன்கொடுமை செய்யப்பட்டு செத்தா என்ன, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தா என்ன, அதெல்லாம் நாங்க கண்டுக்க மாட்டோம். இன்னும் எவ்வளவோ திருட்டு, கொலை, கொள்ளை எது நடந்தாலும் நாங்க கண்டுக்க மாட்டோம். எங்களுக்கு சாராய கடை வருமானம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களை நாசம் பண்ணிட்டு இருக்கிற இந்த திராவிடத்தை வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலோடு திராவிடத்தை அழித்து விடுங்கள் தமிழக மக்களே என்ற ஒரு கோரிக்கையை வந்து நான் வைக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.